Welcome to kala's curry world. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து இந்த ரெண்டு நேந்திரம் பழம் வச்சு நல்ல ஒரு ஸ்வீட்டு தான் பண்ண போகிறேன். ஈஸியாக பண்ணலாம். இந்த வந்து தொலி வந்து கருத்திருக்கக்கூடிய அந்த பழத்தை வந்து நீங்கள் போட வேண்டாம், த்ரோ பண்ண வேண்டாம். அது நல்ல சத்துள்ளது. அது வந்து நிறைய வெரைட்டியான ரெசிபிஸ் எல்லாம் அதை வச்சு நம்ம பண்ணலாம். இந்த வந்து அந்த தோல் கொஞ்சம் கருத்திருந்தால் யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அது ரொம்ப வைட்டமின் நிறைய உள்ளது அந்த பழம். அந்த மாதிரி உள்ள பழம் நம்ம வந்து அதை வச்சு தான் இப்போ பண்ண போகிறோம். இந்த ரெண்டு பழத்தையும் ஒரு ஸ்டீமரில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு இட்லி வைக்கக்கூடிய பாத்திரமோ இல்லை வேறு ஏதாவது ஸ்டீமர் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நான் அதில் கொதிக்க வச்சுருக்கேன் கொஞ்சம் தண்ணி. அதில் வச்சு நாம் வந்து இந்த ரெண்டு பழத்தையும் வேக வைக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். நல்ல பழுத்த பழம் ஆனாலும் சீக்கிரமாக வெந்துடும். வேகட்டும், மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பழம் வந்து நல்லா வெந்துடுச்சு. இனி வந்து இது கொஞ்சம் ஆறட்டும். ரொம்ப சூடாக இருந்தால் கை வச்சு எடுக்க கஷ்டமாக இருக்கும். அதனால் இது வந்து உங்களுக்கு வேறு ஏது பழம் வேணாலும் இதுக்காக எடுக்கலாம். அதெல்லாம் இப்போ வேக வைக்க தேவையில்லை. ஆனால் இந்த பழம் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நேந்திரம் பழம் எடுத்தால் தான் உங்களுக்கு இந்த ஸ்வீட் வந்து அதில் டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற பழங்கள்லையும் பண்ணலாம். வாழைப்பழம் எது இருந்தாலும் பண்ணலாம். ஓகே, ரெண்டையும் இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துருக்கிறேன். இப்போ வந்து இது கூட ஒரு அரை கப்பு துருவின தேங்காய் சேர்க்குறேன். 1/4 கப்பு வெல்லம், கிரேட் பண்ண வெல்லம் கத்தி வச்சு நல்லா கிரேட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வெல்லத்தோட பவுடர் பொடி இருந்தால் கூட அதையும் சேர்த்துக்கலாம் நீங்கள். இல்லை வெல்லம் உங்கள் கையில் இல்லை சுகர் சேர்க்கணுன்னா நீங்கள் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த சின்ன சூடாக இருக்கும்போது மிக்ஸ் பண்ணால் அந்த வெல்லம் வந்து சீக்கிரமாக கரைஞ்சி எல்லாமே நல்லா சேர்ந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது இந்த நார் மாதிரி வந்துன்னா அதை த்ரோ பண்ணிடலாம். இது கூட ஒரு அரை கப்பு கோதுமை மாவு சேர்க்குறேன். இதையும் சேர்த்து அது கூட 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, சோடா உப்பு, அது 2 பிஞ்சு உப்பு, அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
உங்களுக்கு வந்து இப்படி மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் லூஸாக இருக்குது மாதிரி தெரிஞ்சுன்னா இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் சேர்த்தா போதும். இதுதான் சரியான மெஷர்மெண்ட்டு. இது கூட வேணால் உங்களுக்கு கொஞ்சம் நெய் விட்டு மிக்ஸ் பண்ணலாம், அப்படியும் பண்ணலாம். இப்போ கையை நல்லா கழுவிட்டு கையில் நல்லா தண்ணி இப்படி தடவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் மாவாக எடுத்து கையில் வச்சு நம்ம இப்போ sweet vada தான் பண்ண போகிறோம். அதனால் வடையோட ஷேப்பில் தான் நான் இப்போ பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஹோல் போட்டு எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியது தான். பார்த்தீங்களா? அதுக்காக நான் வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி பால் பண்ணி வச்சுருக்கிறேன். 8 எண்ணெய் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. இவ்வளோ மாவு எடுத்த போது உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்க, எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ண வச்சுட்டு சூடாகிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இது நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். சீக்கிரமாக பண்ணிடலாம், ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். 3-4 நாள் இருந்தாலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சு தான் கெட்டு போகாது, நல்லா இருக்கும். பாருங்கள், ஒவ்வொன்றா இந்த மாதிரி கையில் தண்ணியை தடவிட்டு இந்த வடைக்கு ஷேப்பில் போட்டுடலாம். சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சின்ன குழந்தைகளுக்குனாலும் வயசானவங்களுக்குனாலும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நான் வந்து கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கிறேன். உங்களுக்கு இவ்வளோ பெருசு வேணால் கொஞ்சம் சின்ன பவுலாக எடுத்துக்கலாம். 3 எண்ணம் தான் போடுறேன். பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம திருப்பி போடலாம். போட்ட உடனே திருப்பி போடக்கூடாது. ரெண்டு சைடும் நல்லா ப்ரௌன் கலராகி வரணும். 2-3 வாட்டி திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். சீக்கிரமாக வெந்துடும் பழம் ஆனதுனால. அதனால் ஃப்ளைம் வந்து ரொம்ப மீடியத்துலேருந்து கொஞ்சம் குறவாக வச்சாலும் பிரச்சனை இல்லை. லோக்கு மீடியத்துக்கு இடையில வச்சுக்கோங்க. நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் தேவையில்லை. பாருங்கள், கோதுமை மாவு, வெல்லம், பழம், இந்த பழம் வாழைப்பழம் ஏது இருந்தாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு மேக்ஸிமம் இந்த நேந்திரம் பழம் எடுக்க பாருங்கள். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நான் ரெண்டு சைடும் நல்லா செவந்து கிடச்சிருச்சு. எண்ணெயே ஆகாது அதிகமாக. இப்போ எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. சாயந்தரம் உங்கள் பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கெல்லாம் சீக்கிரமாக பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 10 நிமிஷம் போதும். ஓகே, இப்போ sweet vada வந்து அருமையாக கிடச்சிருக்கு.
பார்க்குறதுக்கும் வடையாக தான் இருக்குது இல்லையா? ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Thank you.